எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு சித்ரா பௌர்ணமி இரவு செவ்வாய்க்கு உரிய இந்த பருப்புடன் இந்த மூன்றையும் மறைத்து வையுங்கள். ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது, கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கா இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ கடனே வராது அப்படின்ற தலைப்பு எடுத்துப்போம். எல்லாரும் கஷ்டப்படுறதை பார்த்து நம்ம கூட இருக்கிறவங்களாகட்டும், இல்லை நம்ம சொந்தக்காரவங்களாகட்டும், நம்மளுடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாகட்டும், கடனால் கஷ்டப்படுறவங்கள பார்த்து நம்மளுக்கு என்ன தோணுன்னா, கடவுளே கடன் இல்லாத வாழ்க்கை எனக்கு கொடுத்துரு, போதும் என்ற மனசை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட கோவில்கிட்ட போகும்போது வேண்டிப்போம். அப்படி வேண்டிக்கும் பொழுது நம்மளுக்கு கடனே வராது. ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் ஏதாவது நம்ம கடன் வாங்கி ஒரு விஷயத்த செய்கிற மாதிரி நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழியில் அந்த பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதற்காக தான் இந்த மாதிரி ஒரு தாந்திரிகம் பரிகாரம் இதெல்லாம் நம்ம, அதுவும் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சால் அதீத பலன் கிடைக்கும். அதனால தான் அந்த சித்ரா பௌர்ணமியை நான் எடுத்துக்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து இந்த சித்ரா பௌர்ணமி வர்றதுனால உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன், நல்ல ஒரு அபிவிருத்தி உங்களுக்கு இது காமிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செய்ய செய்ய செவ்வாய்க்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நவகிரகத்தில் இருக்கிறார் இல்லைங்களா, அங்காரகன்னு சொல்லுவாங்க, அவரும் செவ்வாய்க்குரியவர் தான். அந்த செவ்வாய்க்கு எப்பவுமே கடனை அடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், செவ்வாய்க்கிழமை தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். செவ்வாய்க்கிழமையில கொஞ்சம் கடனை அடைச்சா கூட நம்ம கடன் ஃபுல்லாக அடைஞ்சிரும்ன்றது ஒரு முழு நம்பிக்கை நமக்கு. அதே மாதிரி செவ்வாய் ஓரையில் கடன் அடைக்கணும். செவ்வாய்க்கிழமையில நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, அதே மாதிரி சேமிப்பு என்பது செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாது, சரிங்களா? இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி சேர்ந்து வந்திருக்கே, இந்த டைமில் நம்ம இந்த க இந்த இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு கடன் இருக்கிறது, கழுத்தை நெரிக்குதுமா கடன் பிரச்சனை, நானும் எவ்வளோ இதுலேருந்து மீண்டு வரணும்னு பார்க்குறேன், ஆனால் முடிய மாட்டேங்குதுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு தாந்திரிகம் வழிபாடுன்னு கூட வச்சுக்குவோம். இரவு நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும், அதுதான் முக்கியம். ராத்திரி படுக்க போகிற நேரத்தில் நீங்கள் வந்து இது வந்து நான்வெஜ்ஜு, நாம் நாளைக்கு சித்ரா பௌர்ணமினாலே ஒரு அதீதமான ஒரு சுவாமி பக்தியோட கோவிலுக்கு போகிறது எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். அப்போ அசைவம் சாப்பிட மாட்டோம், கண்டிப்பாக குளித்து முழுவி இருப்போம், வீடு சுத்தம் பண்ணியிருப்போம், எல்லாமே நம்ம நல்லதாக தான் இருக்கும் நம்ம வீட்டில். அதனால் நாளை இரவு நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதீத பலன். அதுவும் செவ்வாய்க்கிழமையில நம்ம கடனை அடையிறதுக்கான பரிகாரம் செய்ய போகிறோம்.
கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை, என்னடா இது கழுத்தை நெரிக்குது இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது என்னென்னா, ஒரு சில்வர் டப்பா நான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட கண்ணாடி போட்ட மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா செம்பு பாத்திரம் வச்சுருக்கேன் பாருங்கள், செம்பு பாத்திரம் கூட நம்ம பயன்படுத்தலாம். அதில் வந்து மூடி மா மூடி மாதிரி மூடி வைக்கணும். அந்த செம்பு பாத்திரமே உங்ககிட்ட மூடி மாதிரி இருக்குதுமான்னா மூடி வைக்கணும். ஏன்னா ஒருத்தர் கண்ணுக்கும் இது தெரியக்கூடாது. நம்ம இது எதற்காக செஞ்சு வச்சுருக்கிறோன்றதும் யாருக்கும் சொல்லக்கூடாது, தெரியவும் கூடாது. அவங்க வந்தவுடனே இது எதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம வைக்கக்கூடாது. அதற்காக மூடி வைக்கிறதுக்காக நான் இந்த பாத்திரத்தை நான் எடுத்திருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் செய்யும் பொழுது நமக்கு அதீத பலன். இப்போ கண்ணாடி பவுல் உங்ககிட்ட மூடி மாதிரி இருக்கா, செய்யுங்க. நான் நான் இன்றைக்கி சில்வர் டப்பாவில் எடுத்திருக்கேன். ஏன்னா இது பியூர் சில்வர். இது இப்போ வாங்கினது கிடையாது, அந்த காலத்து சில்வர் பாத்திரத்தில் இதுவும் ஒன்று. அதனால் இந்த பாத்திரத்தில் வச்சு மூடி வைக்கலாம் அப்படின்றதுக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இரவு நேரத்தில், நாளைக்கு இரவு இதை நீங்கள் செஞ்சு வீட்டில் எங்கே வைக்கணும்? உங்கள் வீடு தென்மேற்கு மூலையில் பீரோ இருக்கா, அந்த இடத்துல வைங்க. இல்லை கிச்சனில் தென்மேற்கு மூலை இருக்கா, வைங்க. சமையலறையில் வச்சிங்கன்னா இன்னுமே நல்லது. அது என்ன பருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம்பருப்பு என்பது அங்காரகனுக்கு உரிய பருப்பு. துவரம்பருப்பை வாங்கி தானம் கொடுத்து பாருங்களேன் நீங்கள், நம்மளுக்கு கடன் அடையும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடையிறத கண்கூடாக பார்க்கலாம். ஒரு கால் கிலோ அரை கிலோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு துவரம்பருப்பு வாங்கி தானமாக கொடுத்து பாருங்கள். அடுத்தது இன்னொன்னா, இந்த துவரம்பருப்பு கொஞ்சம் முழுகிற அளவுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். துவரம்பருப்பு அங்காரகனுக்கு உரிய பருப்புன்றதுனால நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்ன அவரை மனசில் நினச்சிக்கிட்டு சித்ரா பௌர்ணமி அதுவுமா செய்கிறேன், எனக்கு கடன் இந்த நிலவு தேய்ஞ்சி இப்போ தேய்பிறை இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம கடன் தேய்ந்து போக வேண்டும், கடன் தான் எனக்கு தேயணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எனக்கு கடன் பிரச்சனை எனக்கு கழுத்தை நெரிக்குது சந்திர பகவானே, எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பாவில் துவரம் பருப்பை போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன போட வேண்டும்னு நான் சொல்கிறேன். முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் மொட்டை மாடியில் உட்காந்து கூட செய்யலாம். நிலவு வெளிச்சத்தில் அருமையாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு தெளிவு பெறும். ஏதாவது ஒரு வழியில் வட்டி மிச்சமாகும், வட்டி மிச்சமாகும், இல்லை வட்டியோட வட்டி குறைப்பாங்க, இல்லை கொஞ்சமாக பணம் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ப வட்டியே கட்டிக்கிட்டு இருக்காமல் பணம் கடன் அடைய அடையிறது எளிதில் நடக்கும். அதில் கூட சேர்க்க போகிறது என்னென்னா விரலி மஞ்சள். விரலி மஞ்சளுக்கு அதீத சக்தி உண்டு. அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் மொட்டை மாடியில் உட்காந்து செஞ்சால் கூட ரொம்ப நல்லது. மொட்டை மாடி இல்லாதவங்க வெளிப்பக்கத்தில் உட்காந்து ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி கூட செய்யுங்க. நிலா நேல உச்சிக்கு வரும்போது கூட செய்யலாம். அந்த பருப்பில் இதை நம்ம மூடி வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பருப்புக்கு உள்ளே ஒளிச்சு வைக்கணும். இல்லை அந்த பருப்பு மேலே கூட நம்ம போட்டு வைக்கலாம். மஞ்சள் உங்களுக்கு இந்த விரலி மஞ்சள் கிடைக்கலன்னா கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கஸ்தூரி மஞ்சள் போகிறது போல் இது எனக்கு எனக்கு தெரி கஸ்தூரி மஞ்சள் தான் முக்கியமாக வேணும். அடுத்தது என்னென்னா வசம்பு. இந்த வசம்பு கண்டிப்பாக பணத்தை வசியம் பண்ணி நம்மளுக்கு கடனை அடைக்க உங்களுக்கு வழிவகுக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டி கட்டாயம் சொல்கிறேன், நம்மளுடைய கடன் அடைந்துவிடும். இப்போ வசம்பு அதெல்லாம் நம்ம வச்சுக்கிறோம். வசிய சக்தி. இப்போ வசம்பு என்கிட்ட பழசு இருக்குமா, அதை நான் பயன்படுத்திக்கலாமா? தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பு என் வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பே நான் எடுத்து போட்டுக்கலாமா? தாராளமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி மஞ்சள், விரலி மஞ்சள் நான் வீட்டில் தான் இருக்குது, அதையும் எடுத்து வச்சுக்கலாமா? அதுவும் எடுத்து வச்சுக்கலாம் தாராளமாக. ஆனால் பயன்படுத்தாத பொருட்களாக இருக்கணும் இது எல்லாமே. துவரம்பருப்பு யூஸ் பண்ணி இந்த துவரம்பருப்பாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு கைப்பிடி அள்ளி நல்லா போட போகிறோம் அந்த டப்பாவில். அடுத்தது என்ன, அது கூட சேர்க்க வேண்டிய பொருள் தான் ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, தங்கம் போட்டால் தான் தங்கத்தை இழுக்கும். அதுக்காக தான் கையில் கூட ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தங்க வளையல் போடுங்க, மோதிரம் போடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. எனக்கு நான் வந்து போடாதீங்க, நீங்கள் வந்து கவரிங் போடுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். என் பிள்ளைங்களுக்கு தங்கம் சேரணும், வெள்ளி சேரணும், தங்க நகை நிறையா சேரணும்னு தான் நான் நினைப்பேன். அது கூட அந்த ஒத்த ரூபா நாணயம், இது நீங்கள் ஐநூற்றோரு ரூபா வச்சாலும் அது உங்கள் வசதி. எனக்கு தெரிஞ்ச ஐநூற்றோரு ரூபா வைக்கணும். இப்போதைக்கு என் கையில் பயனு ஐநூறுரூவா தேடி பார்த்தேன், இல்லை, அதனால் ஒத்த ரூபாயை நான் வைக்கிறேன். ஐநூற்றோரு ரூபாயும் வைக்கலாம், தவறு கிடையாது. நூற்றி ஒரு ரூபா வைக்கலாம், இருபத்தோரு ரூபா வைக்கலாம், பதினோரு ரூபா வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சது நான் என்ன வைப்பேன்னா, ஒரு ரூபா நாணயம் எனக்கு நல்ல ஒரு ராசியாக இருக்கும். அதனால் நான் ஒரு ரூபா நாணயத்தை எப்போயுமே அதில் வைப்பேன். நீங்கள் ஐநூற்றோரு ரூபா வச்சாலும் தவறு கிடையாது. இதை வச்சு மூடி வச்சுருங்க. இதை மூடி மே நில வெளிச்சத்தில் உட்காந்து செஞ்சுட்டு கூட மூடி கொண்டு வந்து நம்மளுடைய கிச்சனில் ஒரு மூலையில் வச்சுட்டு நீங்கள் இதை நம்மளுக்கு அதில் ஐநூற்றோரு ரூபா நீங்கள் வச்சுருக்குறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஐநூறுரூவால சில செலவுக்கு எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா? இதுதான் நம்ம வைக்கணும், நூற்றி ஒரு ரூபா வச்சா எடுக்கக்கூடாதுன்னெலாம் கிடையாது. ஒரு பத்து நாள் கழிச்சோ இல்லை அடுத்த பௌர்ணமிக்கு மொதல் நாளோ அந்த துவரம் பருப்பு எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த காசையும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வசம்பு எடுத்து பணம் வைக்கிற இடத்துல போட்டுடலாம். வசம்பு எப்போவுமே பணம் வைக்கிற இடத்துல போட்டு வச்சா நல்லது. விரலி மஞ்சளும் அதே மாதிரி தான் பணம் வைக்கிற இடத்துல போட்டு வச்சா ரொம்ப நல்லது. நல்ல ஒரு தன ஆகர்ஷணம் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவு மேலும் மேலும் உண்டு பண்ணும். இது நம்ம செய்கிற இந்த தாந்திரிகம் நாளை இரவு செய்து பிள்ளைகள், என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாரும் கடன் அடைஞ்சு நிம்மதியோட நல்ல வாழ்க்கை வாழணும் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.